எல்லோருக்கும் வணக்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கிராம கமிட்டி சீரமைப்பு பணியை ஒரு மாதங்களுக்கு மேல் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செய்து வருகிறது அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் பதிமூன்று பெருங்கோட்டு மண்டல பொறுப்பாளர்களும் முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்றத்திற்கு அமைப்பாளர்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திற்கு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் இரண்டு அமைப்பாளர்கள் ஆயிரம் பேர் கிராம கமிட்டி பேரூராட்சி கமிட்டி நகராட்சி கமிட்டி மாநகராட்சி கமிட்டி வட்டார கமிட்டி அமைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள் இதுவரை ஏறக்குறைய ஒரு நாற்பது விழுக்காடை பூர்த்தி செய்திருக்கிறார்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள் இப்பொழுது முழுமையாக வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு டில்லி பாபு அவர்கள் கொளத்தூர் பெரம்பூர் திருவிக்கா நகர் மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் அவருடைய மாவட்டத்திற்கு உட்பட்டதை நூறு சதவீதம் கமிட்டி அமைத்து இன்று அமைப்பை சரி செய்து கொடுத்திருக்கிறார் கொளத்தூரில் ஏழு வார்டுகள் பெரம்பூரில் ஏழு வார்டுகள் திருவிக்கா நகர் சட்டமன்ற ஆறு வார்டுகள் முப்பத்தைந்து வட்டங்கள் ஒன்பது சர்க்கிள்கள் ஆக மொத்தம் நாற்பத்தி நாலு கமிட்டி இந்த நாற்பத்தி நாலு அமைப்புக்கு தலைவர் துணைத் தலைவர் பொருளாளர் பொதுச் செயலாளர் செயலாளர் ஆறு பேர் இருபத்தைந்து பேர் செயற்குழு உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு அமைப்பு முப்பத்தி ஒரு பேர் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு தலைவர்களை அவர் முழுமையாக தேர்ந்தெடுத்து பட்டியலை இன்று காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அளிக்கிறார் ஒரு முழுமையாக முழுமையோடு நூறு சதவிகிதம் கமிட்டியை அமைத்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு டெல்லி பாபா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் காங்கிரஸ் கமிட்டி தெரிவித்துக் கொள்கிறது இதற்கு உறுதுணையாக இருந்த இந்த கமிட்டி அமைப்பதற்கு இரவும் பகலும் முழு நேரமும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கமிட்டி அமைந்திருக்கின்ற மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் அண்ணன் திரு விஜயன் அண்ணன் திரு ஜோதி நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் திரு தாமோதரன் கொளத்தூர் சட்டமன்ற அமைப்பாளர் வில்லிவாக்கம் திரு சுரேஷ் திருமதி சுகன்யா திருவிக்கா நகர் சட்டமன்ற அமைப்பாளர் திரு உமாபதி திரு கிஷோர்குமார் பெரம்பூர் சட்டமன்ற அமைப்பாளர் ஆனந்த் திரு வியாசை ஆனந்த் கானிஷா கொடுங்கையூர் செல்வம் சர்க்கிள் கமிட்டி தலைவர்கள் திரு முரளி அரிபாபு ஆனந்தராம் சுந்தர் பாபுகான் பாஸ்கர் பீர் முகமது ரஜினி செல்வம் கணபதி மற்றும் சுகன்யா செந்தில்குமார் இவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதையும் தெரிவித்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீண்ட நிடிய காலமாக இந்த பட்டா வழங்கம் பிரச்சனைக்கு ஒரு அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறார்கள் யாழை எளிய மக்களுக்கு இவ்வளவு காலமாக பெல்ட் ஏரியா என்று ஒரு தடை இருந்தது சென்னையை ஒட்டி உள்ள மூன்று மாவட்டங்களில் மற்றும் மாநகரங்களில் இந்த பெல்ட் ஏரியாவிற்கு பட்டா வழங்க ஒரு தடை இருந்தது அந்த தடையை நீக்கி அமைச்சரவையில் தீர்மானமாக கொண்டு வந்து லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு பட்டா அளிப்பதற்கு ஆணையிட்டு இருக்கிறார்கள் காங்கிரஸ் பேரியக்கம் மனமாற பாராட்டுகிறது வரவேற்கிறது ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு பிடி மண் வேண்டும் என்று சொல்லுவார்கள் அந்த நிலையை தமிழ்நாடு அரசு எடுத்து தொடர்ந்து மனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியை செய்து வருகிறார்கள் இன்னும் தீவிரமாக செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது எங்க தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்த நாடாளுமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு அப்போ தான் முழுமையான சமூக நீதி எல்லா சாதி மக்களுக்கும் சென்றடையும் அதை மாற்றுக்கிறது கிடையாது இன்னும் ஒரு படி போனால் தெலுங்கானாலெலாம் தெலுங்கானா கர்நாடகா காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து முடித்திருக்கிறார்கள் காஸ்ட் சென்சஸ் எடுக்க முடியாது காஸ்ட் சர்வே எடுத்திருக்கிறார்கள் அதை வந்து தமிழ்நாடு அரசும் செய்ய வேண்டும் அது மாற்றுக்கிறது கிடையாது நாங்கள் சட்ட எனக்கு சட்டப்பேரவிலும் பேசியிருக்கோம் இதில் எங்களுக்கு மாற்று கெடுத்தது கிடையாது சமூக நீதி அடிப்படையில் காங்கிரஸ் பேரியக்கம் என்றிருக்க நிற்கும் நான் அன்புமணி ராமதாஸ்க்கு ஒன்றே ஒன்று கேட்குறேன் எந்த அடிப்படையில் பத்து புள்ளி அஞ்சு சதவிகித இட ஒதுக்கீடை எடப்பாடி பழனிச்சாமி அறிவித்தார் உச்சநீதிமன்றத்தில் எதை வைத்து அதை தள்ளுபடி செய்தார்கள் என்ன காரணம் என்பதையும் அவர் சொல்லணும் அவசர அவசரமாக தேர்தலுக்காக தேர்தல் அரசியலுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் வன்னியர்கள்னு அவர் அறிவித்தார் இவங்க அன்றைக்கி கேட்கணும்ல இந்த எந்த சாதிவாரி கணக்கெடுப்பு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் ஆனா சில வன்னியர் அமைப்புகள் பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் எங்களுக்கு ரொம்ப குறைவு இதை விட நாங்க அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம் தேர்வாணையத்துல தமிழ்நாடு பப்ளிக் பப்ளிக வாக்கு வாதங்களும் இருக்கு இன்னைக்கு பேசுற இதே வாய் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு அரசியலுக்காக பேசுவது என்பது வேறு உண்மையிலேயே சமூக நீதிக்காக பேசுவது என்பது வேறு இவங்க பேசுறதெல்லாம் சமூக நீதிக்காக கிடையாது அரசியலுக்காக ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சமூக நீதிக்காக எல்லா மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்போ தான் முழுமையான சமூக நீதி ஒவ்வொருத்தரையும் சென்றடையன்ட்டு வலியுறுத்தி வருகிறார் அந்த அடிப்படையில் தான் காஸ்ட் சன்ச சென்சஸ் எடுப்பதற்கு ஒன்றிய அரசு மறுத்தாலும் அந்தந்த மாநிலங்களை காஸ்ட்டு சர்வே இடுங்கள் என்று வலியுறுத்தி இப்போ செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஆல்மோஸ்ட்டு வாரம் நான் கேள்விப்பட்டது தெலுங்கானாவும் முடிச்சிருக்காங்க

எத்தனை கோடி மக்கள் இந்த சமூக நீதி அடிப்படையில் உரிமைகளை பெற முடியாமல் இருக்காங்க மாணரசையும் எடுக்கல அப்படின்றது நீங்கள் ரெண்டு விஷயம் தான் காஸ்ட் சென்சஸ் வந்து ஒன்றிய அரசு தான் எடுக்க முடியும் அதில் மாற்றுக்கிறது யாரும் கிடையாது இப்போ பீகாரில் எடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டேல இருக்குது நீங்க யார் எடுக்கிறதுன்னு கேட்டாங்க சென்சஸ் டிபார்ட்மெண்ட் யார்கிட்ட இருக்கு ஒன்றியரசு கிட்ட இருக்கு ஆனா எதையே மீறி தலைவர் ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் கேஸ்ட் சர்வே எடுத்து முடிச்சிருக்காங்க அகையால தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள் கேஸ்ட் சர்வே நமக்கு என்ன அரசியல் அதிகாரம் இருக்கிறதோ அந்த அடிப்படையில் எடுக்கும் இல்லைங்க ரெண்டு விஷயம் நம்ம தெளிவாடு கேஸ்ட் சென்சஸ் ஒரு மாநில அரசு எடுக்க முடியுமா இந்த ஒரு கேள்வி இருக்கு கான்ஸ்டியூஷன் படி யார் எடுக்க முடியும் அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் ஏன் ஒன்றிய அரசு எடுக்க மறுக்குது இதை தான் ஒன்றிய அரசு சமூக நீதியை கொடுப்பதற்கு மறுக்கிறது காங்கிரஸ் ஆளும் இப்போ கடந்த வாரம் தெலுங்கானால எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கி முடிச்சிருக்காங்க அதே மாதிரி செய்யலாம் நாங்கின்ற கேட்கிற கேள்வி எல்லாம் பாஜக கூட்டணியில் இருக்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஏன் இதை வலியுறுத்த மாட்டேன்றாரு சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு பாஜக என்ன தகுதி இருக்குன்னு அவர் கேட்கணும்ல ஒன்றிய அரசு கேட்காம மாநில அரசு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு இதை மக்களை ஏமாத்துறது அப்பட்டமா ஏமாத்துறது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்க வன்னியர்களுக்கு தெரியாதா காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறது யாரால முடியும் அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறவுடைய அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியும் இது அன்புமணி ராமதாஸ் தெரியாதா சாதி வாரி கணக்கெடுப்பு யார் நடத்தணும் நீங்க இப்படி சர்வே எடுக்கிறது மாநில இல்ல அதான் சொல்ற சென்சஸ் வேற சர்வே வேற இவர் என்ன சொல்றாரு சாதி நீங்க கணக்கு எடுப்படுங்க ஏன் நீங்க எடுக்க கூடாது அதுக்கான வேலை அது வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது எங்ககிட்ட டேட்டா சொல்லி நம்மளுடைய அந்த அறுநூத்தி ஒன்பது சதவீத காப்பாற்ற முடியும் அப்படின்னு இல்ல ரைட்டுங்க இல்ல நான் கேட்கறத நீங்க கேட்ட கேள்விக்கு பீகார்ல எடுத்தாங்க கர்நாடகாலையும் எடுத்திருக்காங்க பீகாரில் இன்னைக்கு எதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடையாணை வழங்கியிருக்காங்க உங்களுக்கு அதிகாரமே இல்லைன்றாங்க இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் ஒரு மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியாது அப்படின்னு ஸ்டேயில் இருக்குது நீங்கள் தமிழ்நாடு எடுக்க வேணாம்னு சொன்னீங்க எடுங்கன்னு சொல்கிறேன் சார் நாங்க எடுக்க வேண்டாம் நாங்க அது அதுலேயே தானே ஊறி போயிருக்கோம் இப்போ கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க ஆந்திரால தெலுங்கானால தெலுங்கானாவில் எடுத்திருக்காங்க எடுங்கன்னு சொல்றோம் நாங்க சட்டப்பேரவையிலேயே பேசியிருக்கோமே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது சாதிவாரியுடைய விவரங்களை சர்வே பண்ணலாம் எடுக்கலாம் ஆனா அந்த டாட்டா பேஸ் போதுமா நீதிமன்றத்துக்குன்றது தான் இன்னொரு கேள்வி இருக்குது இதுதான் பீகாருக்குறது தான் இன்னொரு மாநிலத்துக்கும் தேர்தல் சின்னாங்க தேர்தல் ஆணையம் தலையிடலாம் சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இது வரைக்கும் இல்லாத ஒரு கட்சியினுடைய உட்கட்சி உள்ள பேசலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு இது பின்னாடி யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா இது பின்னாடி பாஜகவுடைய சித்து விளையாட்டு இருக்கிறது மிரட்டல் பாஜக என்ன பண்ண மிரட்டி பார்ப்பாங்க வழக்கு போடுவாங்க நெருக்கடி கொடுப்பாங்க சரண்டர் ஆகிடுச்சுன்னா எல்லாத்தையும் திரும்ப பெற்றுருக்குவாங்க இதுக்கு முன் உதாரணம் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியுடைய சந்திரபாபு நாயுடு கட்சியிலேருந்து மூணு ராஜ்யசபா உறுப்பினர் ரமேஷ் சௌத்ரி மூணு பேர் இடி ரைடு பண்ணாங்க வழக்கு போட்டாங்க நிறைய வைடு உரியங்கள் தங்கம் பணம் ரொக்கம் ஷேர் சர்டிஃபிகேட் டிஃபென்சர் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணாங்க கோர்ட்டில் சொன்னாங்க இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு அவர் உடனே பாஜகவில் இருந்து விலகி தெ தெலுங்கு தேசம் விலகி பாஜகவில் இணைஞ்ச உடனே எல்லா வழக்கும் வித்ரா பண்ணிட்டாங்க கங்கையில் குளித்த புனிதர்களாயிட்டாங்க அஜித் பவர் ஷிண்டே நிறைய பேரை சொல்லலாம் அது மாதிரி ஏன் இங்கே வெஸ்ட் பெங்காலில் மேற்கு வங்கத்தில் இருந்த சர்க்கார் நிறைய பேர் இருக்காங்க அது மாதிரி நடவடிக்கை இப்போ கூட என்ன பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சுட்டாருன்னா இதெல்லாம் திரும்ப பெற்று தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை இரட்டை இலை முடுக்கப்படாதுன்னு உடனே வரும் இதெல்லாம் வரப்போகுது பாருங்க அதிமுக இந்த தேர்தல் ஏங்க இலை இருந்தாலும் இரட்டைனாலும் இந்தியா கூட்டணி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இரநூறு தொகுதிக்கு மேலே வெற்றி பெறாத மாற்று கெடுத்து கிடையாது சமூக நலத்திட்டங்கள் மக்கள் பணிகள் தான் பேச இந்த தேர்தலில் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது சரின்னு நினைக்கிறேன் எண்பத்தஞ்சு விழுக்காடுக்கு மேல தேர்தல் வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நான்கு ஆண்டுகளில் நிறைவேற்றிருக்காங்க இன்னும் இருக்கின்ற மீதமுள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒன்று போராட்டங்கள் எந்த மாநிலத்தில் இல்லை எல்லா மாநிலத்திலும் போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்கு பாஜக ஆளும் மாநிலங்களில் போராட்டம் இல்லையா அங்கேயும் நடந்துகிட்டு தான் இருக்கு போராட்டம் என்பது அவருடைய வாழ்வாதார உரிமை ரைட்ஸ் டு அஜிடேட் அதை பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை ஆனால் சொன்ன வாக்குறுதியை எண்பத்தைந்து விழுக்காடுக்கு மேல் மாண்பு முதலமைச்சர் நிறைவேற்றிருக்கிறார் சொல்லாத வாக்குறுதி இப்போ எந்த எதிர்கட்சியும் பேச மாட்டாங்கள மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி அப்படின்னு தவப்புதல்வன் இதெல்லாம் வந்து எந்த வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்க ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் இதெல்லாம் எந்த வாக்குறுதியில் சொன்னாங்க காலை உணவு திட்டம் எதனா வாக்குறுதல் சொன்னாங்களா இன்னைக்கு லட்சக்கணக்கான குழந்தைகள் வந்து காலை உணவு சாப்பிட்றாங்க பெருந்தலைவர் காமராஜர் வந்து மதிய உணவு கொண்டு வந்தார் இன்றைக்கி மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை உணவு கொண்டு வந்திருக்கார் இப்போ காலை உணவு எந்த வாக்குறுதியில் சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலை உணவு போடுவோன்னாங்களா எத்தனை ஆயிரம் கோடிகள் அதுக்கு செலவு பண்ணுறாங்க இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும் குறை சொல்லணுன்றதுக்காக எதிர்கட்சிகள் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது சரி இன்னொரு பக்கம் நிதி ஆதாரம் இவங்க விட்டுட்டு போகும்போது ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது நிதி ஆதாரம் கஜனால எங்க பணம் இருந்தது கஜனால பணமே கிடையாது திறமையா நிதி மேலாண்மையோடு ஆட்சி செய்து வருகிறார்கள் இதை விட நல்ல ஆட்சி கொடுப்பதற்கு யாரும் வாய்ப்பில்லை இதை மக்களே பாராட்டுகிறார்கள் அதான் இடைத்தேர்தல் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது இந்தியா கூட்டணி ஆமா என்பதுக்கடுத்து தொண்ணுறு தானே

அரச <ihak> இப்போ மருத்துவத்துறை சொன்னீங்க கடந்த வாரம் ஒரு ஹாஃப் டே என் கூட வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் எடுத்தார் ஒரு மருத்துவமனை ஓபன் பண்ணோம் என் தொகுதியில் ஒரு மருத்துவமனை தரம் உயர்றதுக்காக இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம் அப்போ அவர் பத்திரிகையாளர் சந்திக்கமாக சொன்னார் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எக்ஸாம் வச்சு டாக்டர்லாம் எடுத்துட்டாங்க இப்போ போஸ்டிங் போடுற வேலை நடந்துட்டு இருக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துட்டு இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா மருத்துவமனைகளிலும் எங்கெங்கெல்லாம் காலி பணியிடங்கள் இருக்கு நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்க நம்பர் ஒன் நம்பர் டூ சில இடங்களில் நீங்கள் கேட்ட மாதிரி குழந்தைகள் இறப்பு போயிட்டாங்க அப்படின்னும் போது இதையெல்லாம் தவிர்க்கணும் அதில் வந்து உங்கள் கருத்தில் வந்து நாங்கள் மாறுபடலை சரியான முறையில் கவனிக்கணும் மருத்துவர்கள் தாயுள்ளத்தோடு மருத்துவம் அளிக்கணும் இந்த குழந்தைகள் இறப்பு இறப்பெல்லாம் தவிர்க்கணும் இதுதான் உங்களுடைய பார்வை தான் எங்களுடைய பார்வை அதை தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டு தான் வரோம் நேற்று கூட ஜிஹெச்சில் ஒரு எங்கள் கட்சிக்கார பார்க்கும்போது அங்கே சில ஆலோசனைலாம் சொல்லிட்டு வரோம் ஆனால் இன்னைக்கு இந்தியாலேயே மருத்துவத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு என்பதை யாரும் மறுக்க முடியாது இந்தியாவில் மட்டும் இல்லை ஏசியாலேயே ஒரு மெடிக்கல் ஹப்பாக இருக்குது இன்றைக்கி துபாயில் இருக்கிறவங்க மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க ஈவன் சிங்கப்பூரில் இருக்கிறவங்களாம் இங்கே போய் மருத்துவம் பார்த்தா விலை கம்மியாக இருக்குது காசு குறையுது நல்ல மருத்துவன்ட்டு இங்கே வராங்க அப்படின்னா ஒரு

ஏங்க ஒரே ஒரு விஷயந்தாங்க பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க கஜனால பணம் இல்லைங்க இதான எதார்த்தம் ஆனால் நிதி மேலாண்மையோடு செய்கிறாங்க நாலு வருஷம் இருங்க ரெண்டு விஷயம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பணத்தையும் எடுத்து போயிட்டாங்க கஜனால பணம் இல்லை இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அமைக்கும் போது பணமே இல்லாமல் ஆட்சி அமைக்கிறாங்க எந்த பணமே கிடையாது கஜானா காலி சம்பளம் கொடுக்க கூட பணம் இல்லை வாங்கின லோனுக்கு வட்டி கட்டுறது கூட பணம் இல்லாமல் இருக்காங்க ஆனால் திறமையாக நிதி மேலாண்மையில் ஆட்சி நடத்துகிறாங்க போயிடுச்சு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்கெங்கே பணம் போனமோ கடந்த ஆட்சியாளர்கள் எடுத்துட்டாங்க நம்பர் நம்பர் டூ நம்முடைய வரி பணத்தை நம்முடைய பங்களிப்பை வாங்கி கொண்டு ஒன்றிய அரசு ஏன் கொடுக்க மறக்கிறாங்க சமர்கா சமர்காசிக்ஷாவில் எவ்வளோ பணம் வரணும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வரணும் ஏன் இது வரைக்கும் கொடுக்கல என்ன மாற்றாந்தாய் மனப்பான்மை நீ வந்து பிஎம் ஸ்டீலில் வந்து கையெழுத்து போடு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்து போடு கையெழுத்து போட்டால் தான் கொடுப்பான்னா அது என்ன அராஜகம் அது இந்தியாக்குள்ளே தானே தமிழ்நாடு ஒரு மாநிலமாக இருக்குது அப்போ எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்க சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல வரலாறு காணாத மழை வந்தாலும் வெள்ள நிதி கொடுக்க மாட்டாங்க தூத்துக்குடியே ஐந்து புற நிலைமைக்கு போனாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க அப்போ எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய ஒரு அங்கம் தானே பத்திரிக்கையாளர் நீங்கள் தான் கேட்கணும் எழுதணும் ஏன் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க இன்னைக்கு இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலம் நிறைய வரி பணத்தை கொடுக்குறதுக்கு ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குற தமிழ்நாடு தான் நம்முடைய பங்களிப்பு நம்முடைய உரிமை கொடுக்க மறுக்கிறாங்கன்னா நீங்க தான் கேட்கணும் அது எப்படி ஒரு தமிழ்நாடு அரசு இயங்கும் நான் நிதியே கொடு கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன் நேச்சுரல் கலாமட்டிக்கு நிதி கொடுக்க மாட்டேன் எந்த நிதியும் கொடுக்க மாட்டேன் ஏற்கனவே உள்ள நிதியெல்லாம் வேறு மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேஷ் பீகார் ஆந்திராவுக்கு பிரித்து கொடுத்துருவேன் குஜராத்துக்கு நிறைய நிதி கொடுப்பேன்னா எப்படி அது அராஜகம் நடக்குதுங்க அது திமுக வெற்றிக்கு அது வந்து ஒரு பிஸ்னஸ் அது அவர் வந்து ஒரு கமர்ஷியல் மேன் நாளைக்கு நீங்களே ஒரு கட்சி ஆரம்பித்து பிரசாந்த் குத்தோர் இது நூறு கோடி ரூபாய் கொடுக்குறேன் இல்லை என்னால் கொடுக்கும்போல ஒரு ஸ்பான்சர் இருக்காரு அவர் கொடுக்குறாரு வாங்க அப்படின்னா அவர் வருவார் அவர் ஆனால் மக்கள் வந்து பிரசாந்த் கிஷோருடைய வகுத்து கொடுக்குற திட்டத்தினால வாக்களிக்கிறது இல்லை நலத்திட்டங்கள் நற்பெயர் ஏற்புடையது இதுக்கு தான் வாக்களிப்பாங்க அதே மாதிரி இன்னும் நிறைய பெறலாம் இன்னும் நிறைய அது வந்து ஒரு பார்க் அது வந்து ஐடி ஒர்க் மட்டும் அவங்க பண்ண முடியும் மக்களை போய் இன்ஃபுளு பண்ண முடியாது அவங்க அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ மக்கள் நான் தீர்மானிக்கிறேன் அதுதான் இப்ப ஏன் அப்படின்னா பீகாரில் இவர் போட்டிட்டாரு ஏன் வெற்றி பெற முடியல தோற்று போயிட்டாரு வெற்றி பெற அவர் ஸ்ட்ராட்டஜி அவருடைய மாநிலத்தில் அவருக்கே ஒர்க் அவுட் ஆகல இல்லை அப்போ எங்க விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அது அவருடைய ஸ்டேட்டேஜி அவருக்கே ஒர்க் அவுட் ஆகலை அவருக்கே பயனளிக்கலை அது அவருடைய அது அவருடைய விருப்பம் நாம சொல்ல முடியாது விருப்பம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க செலவு பண்ண ஆள் இருக்காங்க அதுக்கு நிறைய பேர் இப்போ வந்து சேர்ந்து இருக்காங்க அரேல்கிட்ட கொடுக்கப் போகிறோம் சரி நான் யாரையும் சொல்ல சார் நீங்கள் ஏன் சார் மென்ஷன் பண்றீங்க நிறைய பேர் சார் தேர்ப்பிராணயம் நான் சொல்லிவிட்டேன் ஏற்கனவே பாஜகவின் சித்து விளையாட்டு இன்னும் என்னென்ன நடக்கும் போது பாருங்க எங்களுக்கு எதனா நோய் வாய்ப்பட்டா நாங்க அங்கதான் போய் பிடிப்போம் கம்யூனிஸ்ட் தலைவர் பாலகிருஷ்ணன் உடம்பு சேரலாமிருந்தாரு ஐயா நல்ல கண்ணு ஆர் என் கே தொடர்ந்து தான் போய் எங்க தலைவர் காங்கிரஸ் தலைவர் குமரி அங்கே தான் போயிட்டு மருத்துவம் மருத்துவம் பார்க்குறோம் நேற்று கூட போயிட்டு வந்தோம் வரவேற்கத்தக்க வருகின்ற பதினைந்தாம் தேதி இதோடைய அடையாள அட்டை கியூஆர் கோடோட கிராம கமிட்டிக்கு வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு வெரிஃபிகேஷன் நடந்து பிரிண்டிங் போயிட்டு இருக்கு தொடக்கி தொடங்கி கொடுக்குறோம் கொடுக்கறோம் பதினாறாம் தேதி திருநெல்வேலியில் கொடுக்குறோம் சென்னை காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த அடையாள அட்டை கொடுக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது அன்றைய மறுநாள் திருநெல்வேலியில் கொடுக்குறோம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை இந்தியா கூட்டணி சார்பாக கொடுத்துருக்கோம் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி தேங்க்யூ பை